அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி அஹ், என்னவென்று சொல்லி சொன்னால், அஹ், ஜெர்மனியின் கம் காமாட்சி அம்பாள் ஆலயத்தினால் நடாத்தப்பட்ட சி- சித்திரை வருடப்பிறப்பை ஒட்டிய கலாச்சார விழாவிற்கு அஹ், மகேஷ் ஐயர் அஹ், இந்தியாவிலிருந்து வருகை தந்திருந்தார். அவர்களின் ஆன்மீக சொற்பொழிவை நாங்கள் இன்றைக்கு அஹ், கேட்க போகின்றோம்.
மகேஷ் ஐயர் இவர் தன்னுடைய பதிமூன்றாவது வயது முதல் வேதாந்த சாஸ்திரம், ஜோதிஷம் பெற்றவர். எண்ணாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் உண்டு. ஜெயா தொலைக்காட்சி, புதுயுகம், சி தமிழ் போன்றவற்றின் நிகழ்ச்சிகளில் ஆன்மீகம், ஜோதிஷ சாஸ்திரம் சொல்லி வருகிறார். ஆசிரியர் பட்டம் பெற்றவர். ஸ்ரீ காஞ்சி மண்டத்தில் ஸ்ரீ காஞ்சி மடத்தில் பட்டம் பெற்றவர். இவர் கேட்கலாம்.
பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பேரன்பு கொண்ட அனைவருக்கும் இனிய என் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, ஐரோப்பாவில் இந்த மாகாணத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு சங்கர காமாட்சி அம்பாளை பிரார்த்தனை செய்து, மேலும் இந்த அம்பிகை எப்பவுமே ஒரு கோயில் என்று இருந்தால் அந்த கோயிலுக்கு பிரதானமாக பிரதிஷ்டை என்று ஒரு விஷயத்தை எடுத்து சொல்வார்கள். இந்த பிரதிஷ்டைக்கு மட்டும் மற்ற பூஜைக்கு இல்லாம ஒரு சிறப்பு இதுக்கு முன்னாடி இருக்கு. இதுக்கு பேர் பிராண பிரதிஷ்டை என்று சொல்வார்கள். பிராண பிரதிஷ்டை என்றால் என்ன? அந்த இறைவனுக்கு பிரணவமாக இருக்கக்கூடிய பிராணத்தை கொடுத்து அந்த இருவ இறைவனை அல்லது அந்த அம்பிகையை அருள்பாலிக்க செய்வது. இது ஒவ்வொரு கும்பாபிஷேக நிகழ்வுகளிலும் இது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். நாம நினைச்சுட்டு இருக்கோம், அதாவது தெய்வத்தை இங்க நாம பிராண பிரதிஷ்டை செஞ்சோம் அப்படின்னு சொல்லிவிட்டு, அது கிடையாது. ஆக முடிவு செய்யறது எங்க அவளை பிராண பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று அந்த நிகழ்வுகள் நடத்துறது. இதுக்கு கோவை மாநகரத்துல தமிழ்நாட்டுல ஒரு உதாரண நிகழ்ச்சி ஒன்று நடக்கிறது.
ஈச்சனாரி விநாயகர் என்ற விநாயகரை செய்யறாங்க. இந்த விநாயகர் பெருமானை ஒரே கல்லுல ரொம்ப அழகா செதுக்கி செய்வாங்க. நீங்க பொள்ளாச்சிக்கு போற வழியில நீங்க அதை பார்க்கலாம். கோயிலுக்காக செய்தது அப்படின்னு பார்த்துட்டோம்னா அது வந்து பேரூர், பழமை வாய்ந்த பேரூர் கோயில், சிவாலயத்துக்காக செய்யப்பட்ட விநாயக பெருமான். அந்த வகையில அவர் அப்படியே கொண்டு போயிருக்கா கும்பாபிஷேகத்துக்கு. விநாயகர் அப்படியே மாட்டு வண்டியில, அந்த காலத்துல மாட்டு வண்டியில தானே கொண்டு போவா, மாட்டு வண்டியில அப்படியே கொண்டு போயிருக்கா. மாட்டுல வண்டியில கொண்டு போகும்போது அவர் பாட்டுக்கு பாட்டு பாடிட்டே போயிருக்கார். விநாயகனே வெவ்வினை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், விநாயகா விநாயகா அப்படின்னு திரும்பி பார்த்துருக்காரு. என்னதான் இருந்தாலும் புக்தோ போஜனக, இந்த வந்த உடனே சாப்பிட்டேன். எப்பவுமே தெய்வங்களில் தேவியாக திகழ்பவள் அன்னபூரணின்னு சொல்லுவாள். அன்னபூரணி சதாபூரணி சங்கர பிராண வல்லவே ஞான வைராக்கியம் சித்தர்த்தம் பிக்ஷான் தேகிம் நம பார்வதின்னு சொல்லுவா. சிவனே அம்பாள்கிட்ட என்ன பண்ற கேட்கிறார். அப்போ அவருக்கு பசி எடுத்துட்டு வண்டியை ஒரு பக்கம் நிறுத்தி, இது மாட்டு வண்டி வேற, எத்தனை நேரம் தான் இந்த மாடு சுமக்கும், பேசாம இந்த பிள்ளையார் என்ன பண்ணலாம், அப்படியே கொஞ்சம் நகர்த்தி நிறுத்தி உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்துட்டு போலாமான்னு யோசிச்சார். சுத்தி யாரும் வந்த பாடில்லை. சரி மாட்டோட சேர்ந்து அங்கேயே இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துல அவர் உட்கார்றார், சாப்பிட்றார். வண்டியை நகர்த்துறார், வண்டி நகர மாட்டேங்கிறது. சரி வண்டி நகர மாட்டேங்குது, எல்லாரும் சேர்ந்து தள்ளட்டும்னு எல்லாத்தையும் ஊரு பூரா கூட்டிட்டு வர்றார், தள்ளுறார், வண்டி நகர மாட்டேங்குது. பிள்ளையார் அங்கேயே உட்கார்றதுக்கு ரெடியாக. அதனால தான் ஈச்சனாரின்னு சொல்லுவா. ஈச்சம்னா என்னன்னு கேட்டோம்னா இந்த வண்டியில் இருக்கக்கூடிய அந்த சொருகக்கூடிய அந்த இது, அந்த அந்த இது அது நகரவே இல்லை. அப்படியே வண்டி என்னமோ பிரேக் போட்டா போல, நம்ம கார்ல ஹேண்ட் பிரேக் போட்டாப்புல அங்கேயே நின்றுட்டார். பிள்ளையாருக்கு அங்கேயே உட்கார்றார். கனவுல நைட்ல வர்றார், என்னை இங்கதான் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்ற அந்த கனவு அவருக்கு வந்து. ஆஹா, கோயிலுக்கு எங்க போறார்? விநாயக பெருமான் பேரூருக்கு போனோம். ஆனா அங்க உட்கார்ந்து அதே இடத்துல இப்ப அருள் பாலித்து கொண்டு அற்புதமான கும்பாபிஷேகங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதேதான். அப்ப நம்ம நினைக்கிறது கிடையாது. இங்க காமாட்சி அம்பாள், அம்பாளுக்கு இங்க உட்காரணும்னு எல்லாத்துக்கும் அருள் பாலிக்கணும்னு இருக்கு. இதை யாரு மூலமா செய்துக்கணும் அப்படிங்கிறது இருக்கு. காமாட்சிக்கு அர்த்தம் நாம என்ன நினைக்கிறோமோ அதை நடத்தி கொடுப்பவள். காமாட்சி அம்பாள் கோயில் காஞ்சிபுரத்துல ஒருத்தர் போயிருக்கார்.
அம்மா நான் பத்தாம் கிளாஸ் பாஸ் ஆகிறேன், எனக்கு அனுகிரகம் பண்றியான்னு கேட்டிருக்கார். அம்பாள் உடனே அப்படியே ஆகட்டும், பாஸ் ஆகிடுவார். அனுகிரகம் பண்ணார், போறார், பத்தாம் கிளாஸ் பாஸ் ஆகிட்டார். எங்கள் ஊரில் பத்தாம் கிளாஸ்லாம் தெரியும் இல்லையா? அடுத்தது பன்னெண்டாம் கிளாஸ், அதுதான் மெயின். அது பாஸ் பண்ணாதான் நீங்கள் எதுக்கு போகலாம், காலேஜுக்கு போக முடியும். திருப்பி அம்பாள்கிட்ட போகிறார், அம்மா எனக்கு பன்னெண்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணணும், எனக்கு அருள் பாலிக்கிறியான்னு கேட்குறார். அம்பாள் அப்படியே ஆகட்டும்னு சொல்கிறார். திருப்பியும் பன்னெண்டாம் கிளாஸ் பாஸ் ஆயிடுது. அந்த மாகாணத்திலேயே அவர் பாஸ் பண்ணுறார். அடுத்தது நைஸாக போகிறார், அம்மா அப்படிங்கிறார். என்னப்பா, நான் பேங்க் எக்ஸாம் ஒன்று எழுதியிருக்கேன், இதில் மட்டும் பாஸ் பண்ண, வேற எதுவும் வேண்டாம், எனக்கு வேற எதுவும் வேண்டாம், இதில் மட்டும் பாஸ் பண்ணால் போதுங்கிறார். உடனே அம்பாள் அப்படியே ஆகட்டும்னு வேண்ட சொல்றா. அங்கேயும் பாஸ் பண்ற. அவரை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் எடுக்கிறா. ஊர் ஊரா போறார், ஊர் ஊரா போறார், ஊர் ஊரா போறார். திருப்பியும் அங்கேருந்து நேராக அம்மாட்ட வர்றார். அம்மா பத்தாம் கிளாஸ் கேட்டேன், பாஸ் பண்ணிவிட்டேன். பன்னெண்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணிவிட்டேன். பேங்க்ஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணிவிட்டேன். வேலை கிடைச்சி கொடுத்து உங்ககிட்ட கேட்டுதான். இப்போது அந்த வெளியிலெல்லாம் சாப்பிட்றேன்னா உடம்புக்கு ஆகிறது இல்லை. இப்போ என்ன கேட்க வர்றாருன்னு உங்களுக்கு தெரியும். இந்த உலகத்திலேயே நல்ல பொண்ணா, அழகான பொண்ணா, லட்சமான பொண்ணா, என்னை திட்டாத பொண்ணா, அம்பாள் நிறுத்துன்ட்டா, நானே திட்டுவேன் பேசாம இருன்ட்டா, சரி பரவாயில்ல, பொண்ணா எனக்கு அனுகிரகம் பண்ணுங்கிறார். கல்யாணமும் அதே கோயிலில் நடக்கிறது. அம்பாள் அருள் பாலிக்கிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து வேண்டா காமாட்சின்னு குழந்தைக்கு பேர் வைக்கிறார். இப்ப பாருங்க, நான் உங்ககிட்ட வந்து ஏதாவது ஒரு பொருள் கேட்குறேன், ஒரு தடவை கேட்குறேன், திருப்பி வந்து இந்த ரூம் எங்கே இருக்குன்னு திருப்பி கேட்குறேன், சார் அங்கே தான் இருக்குது, திருப்பியும் கேட்குறேன், இவருக்கு வேறு வேலையே இல்லை. மூணாவது தடவை என்கிட்ட கேட்டுன்னு இருக்கார். நாலாவது தடவை கேட்குறேன்னு வச்சுக்கோங்க, என்ன இவர் அங்கே இருக்கு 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 இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன், போக மாட்டேங்கிறாரே இப்படி சொல்லுவேன். அஞ்சாவது தடவை ஆறாவது தடவை கேட்டால் பின்னாடி இன்னொரு சிக்னல் கொடுத்துருவார், அவர் வந்தால் சொல்லாதன்னு கையை காமிச்சிருவார். அப்போது நாம் ஒன்றுக்கு ரெண்டு தடவை வீட்டில் கேட்டாலே நம்ம கோச்சுக்கிறோமே, அம்பாள்கிட்ட எத்தனை தடவை போய் கேட்டாலும் சற்றென்று அனுகிரகம் தரக்கூடிய தேவியாக அருள் பாலித்து கொண்டிருக்கா. நாம இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு இருப்போம், நாளான்னைக்கு இருப்போம், வருஷ கணக்காக இருப்போம், அதுக்கப்புறம் இருக்குப்பானா. ஆனால் ஆலயம் இங்கே அப்படியே இருந்துன்னு இருக்கு. அது யார் மூலமாக செய்து கொள்ள வேண்டும் என்று அந்த சுவாமிஜியை வந்து அதில் தேர்ந்தெடுத்திருக்கு. அதுதான் சுவாமிஜியோட பெருமை. எல்லாருக்கும் தன்னுடைய குடும்பம், தன்னை பற்றி, வீதியை பற்றி, அவளை பற்றி, வேலையை பற்றிய கவலை. நீங்கள் அம்பாள்கிட்ட இன்னைக்கு வேண்டியிருப்பேன், சுவாமிகிட்ட என்ன வேண்டியிருப்பேன்? நல்லா படிக்கணும், பாஸ் பண்ணணும், நல்லா சம்பாதிக்கணும், எல்லாம் பண்ணணும்னு வேண்டியிருப்பார். அவர் வேண்டும் போது என்ன பண்ணியிருக்கார்?
சகலோக சகபக்த ஜனானாம். இப்ப இங்க சொன்னார், எல்லா பக்த ஜனங்களும் நன்னா இருக்கணும்னு நித்தியமாக சங்கல்பம் பண்றார். அதனால அம்பாள் அவரை தேர்ந்தெடுத்திருக்கா. அப்படி இந்த அவசியமானவர் நேரா போறார், ஓனருக்கு போன் அடிக்கிறார், தேட்டர்ல யாரோ பாம்பு வச்சுட்டாராட்டுருக்குன்னு. இந்த கூட்டமெல்லாம் போச்சு, இவர் மட்டும் நேரா போய் டிக்கெட்டை வாங்கிட்டு வந்துட்டார். கேது போறார், நேரா அங்க போறார், இப்படி தட்டினார், இப்படி திரும்பினோன்னு முன்னாடி போய் நின்னுட்டார். இப்படி தட்டினார், அவர் திரும்பினோன்னா அவருக்கு முன்னாடி போய் நின்னுட்டார். இது கேது பண்ண வேலை. இப்போ ஒம்பது பேர் சினிமாவுக்கு போனால் எப்படி போறாரு பாருங்களேன். இதுதான் ஒம்பது கேரக்டர், ஒன்பது கேரக்டர். இதெல்லாம் நவக்கிரகங்கள்ல கிடையாது, நம்ம வீடுகள்லயே பார்த்துருப்போம், சொந்த பந்தங்கள்லயே பார்த்துட்டு இருப்போம். எல்லாரும் விழுந்தா அழுவா, சில பேர் விழுந்தா சிரிப்பா இல்லையா? எனக்கு ஜாதகம் பார்க்க ஒருத்தர் வந்திருந்தா சிரிக்கவே தெரியாது. நான் இந்த மாதிரி ஜோக்கெல்லாம் சொன்னா அவ சிரிக்கவே மாட்டான், அப்படியே உட்காந்துருந்தேன். நானும் சிரிப்பாராக்கும் சிரிப்பாராக்கும் இரநூத்தி ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி எட்நூற்றி ஐம்பது ஜோக்கு சொன்னேன், அப்பவும் சிரிக்கலை. திடீர்னு அப்படின்னு ஒரு சவுண்டு வந்துச்சு. நான் பாட்டுக்கு இனியெல்லாம் ஜோக்கெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு தெம்பில்லை, ஜாதகம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லக்னத்திலிருந்து சூரியன் சொன்ன உடனே அவ மனைவியெல்லாம் சிரிக்கிறா. என்னம்மா சிரிக்கிறேன், என்னம்மா சிரிக்கிறேன், என்னம்மா சிரிக்கிறேன்னு கேட்டால் அவள் சொன்னா, சார் எங்கள் வீட்டுக்கார் சிரிச்சார்னு பார்த்தலையா. எனக்கு புரியல, எப்போ சிரிச்சார், நம்ம சிரித்து பார்க்கவே இல்லையேன்னு. அப்படியே ஒரு இருமினார் பத்தில அப்படின்னு சொல்லும்போது அதுதான் சிரிப்பான். அந்த அம்மா சொன்னா, என் கல்யாணத்தப்ப தான் பார்த்தேன் அவர் சிரிச்சதை, இன்னே வரைக்கும் நானே பார்த்ததில்ல, டெய்லி உங்ககிட்ட ஒரு மணி நேரம் விட்டால் போதுமான்ட்டான். அந்த அம்மா என்கிட்ட சொன்னா, நான் சொன்னேன், நான் சிரிப்பை மறந்துடுவேன் உண்மையாகவே. ஆக மனுஷாளுக்கு இந்த மாதிரி குணாதிசயங்கள், சிரிக்கிறதுக்கு டைம் இல்லாமல் இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஓட்டம், குழந்தைகளுக்கு கூட ஸ்ட்ரெஸ் இருந்துட்டு இருக்கு. இந்த வருடம் வந்து நமக்கு குரோதி வருடமாக ஆரம்பிக்கிறது. சுவாமிஜி ரொம்ப அழகா வாத்துல வந்து நமக்கு உபாதைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. நம்ம பார்க்காத இல்லை, கோவிட் நைன்டீனில் அத்தனை உலகமே ஸ்தம்பித்து கிடந்ததை நம்ம பார்த்தோம். அடுத்தது பார்க்குறோம், எத்தனையோ விதமான கடவுள் இருக்குன்னுங்கிற இடத்துல இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இன்னைக்கு வேர்ல்டு வந்து ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் வேர்ல்டாக போயிட்டு இருக்கும் பொழுது இந்த குரோதி வருடம் என்னுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் மொத்தம் பன்னெண்டு ராசி. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். என்னோட டிவியில் வந்து எல்லாரும் சொல்கிறா, ஜெயா டிவியில் புதியுகத்தில் எதை போட்டோமா ஓடுதோ இல்லையோ, ஆனால் உங்கள் ராசி பலன் நன்னா ஓடுறது சார், நன்னா ஓடுறது. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா எல்லாத்துக்கும் பயம் வந்துடுது, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்துருக்கு. எல்லாமே எதற்காக நம்ம பண்ணுறோம்னா பீஸ்ஃபுல்காக பண்ணுறோம், நிம்மதிக்காக பண்ணுறோம். நல்லா யோசிச்சு பாருங்க, இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேனா அப்படின்னு கேட்டால் இருக்கேன். பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதை விட சந்தோஷமாக இருந்தேன் சார். இன்னொரு பத்து வருஷம் அப்போது வயசு பதினஞ்சு, சந்தோஷமாக தான் இருந்தேன். இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வயசு சார், ஒன்றுமே தெரியாது எனக்கு, சந்தோஷமாக இருந்தேன். அஞ்சு வயசு ஏ பிரமாதமாக இருந்தேன் தெரியுமா உங்களுக்கு? மனசில் எதுவுமே இல்லை. மூணு வயசு என்ன நடந்ததுன்னே தெரியல, ரொம்ப ஆனந்தமாக இருந்தேன். அப்போ வயசு கம்மியாக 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 ஆனந்தமாக இருந்தேன்றதை ஞாபகப்படுத்தின்னு இருக்கோம். வயசு ஆனா நன்னா இருப்பேன்னு சின்ன வயசுல நினச்சிருப்பேன் நீங்கள் எல்லாருமே. பெருசானா சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். எத்தனை பேர் நினச்சிட்டு இருக்கோம்? நான் நினச்சிருக்கேன், நீங்களும் நினச்சிட்டு இருப்பேன் இல்லையா? முந்தியெல்லாம் பட்டாம்பூச்சியை ரசிச்சிருப்போம் நம்ம சின்ன வயசில். இப்போ பட்டாம்பூச்சி தேடுறதே கஷ்டமாக இருந்துட்டு இருக்கு. அப்படியே ரசித்து பார்க்குறோம். குழந்தைகள்னா இந்த மயிலை பார்க்குறது, நமக்கு மயில் பார்க்குறது கூட நேரம் இல்லை. ஆ பீக்கோ சூப்பர் அப்படின்னு செல்ஃபி எடுத்துன்னு போயிடும். அப்போ முந்தியெல்லாம் சந்தோஷம் இருந்தது, இப்போ எல்லாம் இருக்கு, சந்தோஷம் மட்டும் இல்லை. ஏன்? அந்த கிரகங்கள் நம் வாழ்க்கையில் இவ்வளவு அழகா மேஜிக் பண்ணிட்டு போயிடுறது. கோவப்படப்படாது கோவப்படப்படாதுன்னு யாத்துக்காரி சொல்றா. கோவப்படப்படாதுன்னு சொல்றதே கோபமா சொல்றே இல்லையா? அந்த கோபம் மனிதனுடைய பிரதானமாக இருந்தது. முந்தியெல்லாம் கோவப்பட்டோம்னா அடிப்பா, இப்பெல்லாம் கோபம், அப்பாவுக்கு ரொம்ப கோபம் வரும். இந்த புள்ள ரெண்டாவது புள்ள மாதிரி கோவப்படுறதுக்கு ஆளே இல்லை, சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கா, கோவப்படுறத கூட பெருமையா பேசிட்டு இருக்கா. எல்லாமே இந்த கிரகங்களின் அடிப்படையில வந்துட்டு இருக்கு. அப்ப இந்த குரோதி வருடம் என் வாழ்க்கையில பெரிய வித்தியாசம் தருமானா, நான் சொல்ற ஒன்னே ஒன்றை நீங்க கடைபிடிச்சேன்னா உங்க வாழ்க்கையில பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேஷத்திலிருந்து மீன ராசி வரைக்கும், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு டேக்லைன் மாதிரி ஒவ்வொரு வருத்தம் இது மட்டும் சொல்றேன். மேஷத்துக்கு இயற்கையான குணாதிசயங்கள் நினைச்சது நடக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சது நடக்கணும், அவ நடத்தியும் தீரக்கூடிய குணாதிசயங்கள் இருக்கக்கூடியவா. அது இந்த வருஷத்துல கொஞ்சம் நிதானமா நடக்கும், ஆனா சக்சஸ் ஆகும். ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்துட்டோம்னா தொழில்ல கவனம். சார் நான் பத்து வருஷமா படாத பாடுபட்டு இருக்கேன், இப்பதான் நன்னா இருந்துட்டு இருக்கேன்னு சொல்ல திருப்பியும் திருஷ்டி மாதிரி இப்படி இருக்கேன்னா இனிமே நன்னா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்துறது. அடுத்தது மிதுன ராசி. எப்பவுமே மற்றவாளுக்கு உதவி செஞ்சே அவள் பாதி பேங்க் பேலன்ஸ் தீர்ந்துடும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் கொண்டவாளுக்கு இனிமே தான் ஓரளவுக்கு மாற்றங்கள் இருந்துட்டு இருக்கக்கூடியதாக இருக்குது. ஃபேமிலி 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 அப்படின்னு இழுத்து சொல்லக்கூடியவா மிதுன ராசி. கடகராசி நேயர்கள் எதுவுமே சாதுரியமாக பண்ணக்கூடியவா. அஷ்டம சனிகாலே கஷ்டகாலகர்னு சாஸ்திரம் சொல்றது. இருந்தாலும் பரவாயில்ல, நான் போட்டி போட்டு முன்னாடி ஓடின்னு இருப்பேன், வெளியில சிரிக்கிறது உள்ள அழுதுன்னு இருப்பா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் இருக்கும். இருப்பினும் குரு அவளுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. அடுத்தது பார்த்துட்டோம்னா சிம்மம். சிம்மம் எப்பவுமே கம்பீரமா இருப்பா. மகத்தில் பிறந்தோர் ஜகத்தை ஆழ்வார்னு சொல்லுவா. ஜகத்தை ஆண்டுன்னு இருக்காலோ இல்லையோ, வீட்டையாவது ஆண்டுன்னு இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் அவாட்ட இருந்துட்டு இருக்கும். பெருமை மட்டும் விட்டே கொடுக்க மாட்டா. கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டப்படாதுன்னு உட்காந்துட்டு இருப்பா.
இருந்தாலும் அவளுக்கு ஃபேமிலியில் மதிப்பு கொடுத்து உட்காந்துட்டு இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். பயம் மட்டும் இருக்கும். இந்த வடிவேல் சார் படத்தில் சொல்லுவார், பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டை வீக்குன்னு சொல்லுவார். அந்த மாதிரி சில நேரங்கள் அப்படி யதார்த்த பயங்கள். அடுத்தது பார்த்துட்டோம்னா கன்னிராசி. இந்த கன்னிராசிக்கு பார்த்துட்டோம்னா இப்போ தான் விடிவு காலம். இந்த கல்யாணம் ஆச்சா கல்யாணம் ஆச்சான்னு கேட்குறத விட உலகத்தில் மோசமானது வேறு எதுவுமே கிடையாது. கல்யாணம் ஆன தம்பதிக்கு குழந்தையாச்சான்னு கேட்குறது அதை விட மோசமாக இருந்துட்டு இருக்கும். சொத்து எத்தனைன்னு கேட்க மாட்டா, ஆனால் இதெல்லாம் கேட்பா. இந்த வருஷமாச்சும் ஆயிடுமோ அப்படின்னு எதிர்பார்த்தவாளுக்கு அனுகூல்யம் ஏற்பட்டிருக்கும். ஆனவாளுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் ஆயிடுத்து அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்படக்கூடிய காலமாக இருக்கும். அடுத்தது பார்த்துட்டோம்னா துளாராசி. துளாராசிக்கு யதார்த்தமாக எதா இருந்தாலும் பெரியவாட்டை கேட்டு பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அமோகமான காலகட்டங்கள் உண்டு. நம்ம சொல்கிறது தான் சரி அப்படின்னு உட்காந்துருப்பா. சில பேர் பிடிச்ச முயலுக்கு எத்தனை கால் பார்த்தீங்களா சிரிக்கிறேன், மூணு கால் இல்லை முப்பத்தி ரெண்டு கால்னு உட்காந்துட்டு இருப்பா. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு சாதாரணமாக சார் நீங்கள் எப்படி இங்கே வந்தேன்னு கேட்டால் நம்ம எப்போவுமே சொல்லுவோம், நான் வந்தேன் சார், இங்கே வந்தேன், சுவாமிஜி இருந்தார், அவரை பார்த்தேன், நமஸ்காரம் பண்ணார், வந்தேன். அப்படி இல்லை. தனுசு ராசிக்கு எப்போவுமே ஒரு டீட்டெயில்டாக சொல்லணும். அங்கேருந்து கிளம்பினா, நடந்து வந்தனா, இப்படி திரும்பினா, அப்படியே நேராக வந்தனா, நிறைய ரூம் இருந்ததா, எந்த ரூமுன்னு தெரியாமல் தட்டினா, அப்படி சொல்லக்கூடிய குணாதிசயம் அவளுக்கு இப்போ ஏழரை சனியெல்லாம் போய் நன்னா இருப்பாள். மகர ராசி காலில் முள்ளு குத்தினாப்புல நடந்துட்டு இருப்பா. இருந்தாலும் நல்ல குணாதிசயங்கள் கொண்டவாளுக்கு கொஞ்சம் சோதனைகள் வரும், அதை சாதனையாக படைக்கக்கூடிய காலம். கும்பராசிக்கு ஆரோக்கியஸ்ய புருஷ லட்சணகன்னு சாஸ்திரம் சொல்றது. ஆனால் ஆரோக்கியஸ்ய லோக லட்சணகன்னு சொல்லுவாங்க. லோகத்துக்கும் ஆரோக்கியம்தான் ரொம்ப முக்கியம். அதனால ஆரோக்கியத்தை கவனித்து கொண்டால் எல்லா காரியங்களும் வெற்றி தான். அடுத்தது பார்த்துட்டோம்னா மீனராசி, கடைசி ராசி. மீனராசி கடைசி ராசி. எப்பவுமே அவளுக்கு தழுவுறதுல நழுவுற மீனவா எல்லாம் பேசுவா. வள்ளலார் சொன்னா என்ன, யார் சொன்னா, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச, அதெல்லாம் கிடையாது சார், உள்ள ஒன்று வச்சுக்கணும். இவ எப்படின்னு கண்டுபிடிச்சிடுறேன் பாருங்க, இப்போ தெரிஞ்சுக்கிறேன் பாருங்க அப்படின்னு கரெக்டாக இந்த சிபிஐ இதெல்லாம் அவளுக்கு வேண்டவே வேண்டாம். ஏன்னா எல்லாருமே அவளுக்குள்ளே தான் இருக்கா. குரு அவளுக்குள்ளே இருப்பா, ஒரு பெரிய ரிசர்ச்சர் அவளுக்குள்ளே இருப்பா. சிலதெல்லாம் பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிருவா. இப்போ சுவாமிஜி கதை சொல்லும் போது டக்குன்னு சொன்னா பாருங்க, அந்த துணி அப்படியே இறங்க இறங்கன்னு சொல்லும் போதே அவள் ஐடியா பண்ணிட்டா, ஓ இதுதான். எல்லாமே வீடியோ போட்டு பார்க்கக்கூடிய குணாதிசயங்கள் அவட்ட இருக்கும். இப்படி பன்னெண்டு ராசிகள் இப்படி இருக்கிறத இந்த வருஷம் எனக்கு தப்பிக்கிறதுக்கு என்ன சார் வழி, வழி இல்லாம ஊசி போடுறது என்ன சார் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. அம்பால பிரார்த்தனை பண்ணினா போதும், வழி இல்லாத ஊசி.
நீங்கள் ஆஸ்பத்திரிக்கெலாம் போகும்போது நான் அப்படி தான் கேட்பேன், டாக்டர் அப்படி ஊசி எப்படின்னானா போதும், என்னமோ பெருசாக டிவியில் பேசுகிறீரே மகேஷ் ஐயர், என்ன ஊசியை பார்த்தா பயப்படுறீரேன்னு பயம் ஊசியை பார்த்தா. அந்த மாதிரி நமக்கு வலி இல்லாத ஊசி அப்படின்னா நம்மளை வலியே இல்லாமல் பார்த்துக்கிறது யாருன்னா அம்பிகை மட்டும்தான். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இப்படி அம்பாளை சதா காலம் பிரார்த்தனை பண்ணி சாக்தங்கிற வழிபாட்டு முறைகளை நம்மளுடைய சுவாமிஜி ரொம்ப அழகாக எடுத்து பண்ணுறார். அந்த முறைகளை கடைபிடித்து குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குருவாக இருந்து அருள் பாலித்து அம்பியின் பேராற்றலை வாங்கி தரக்கூடிய சுவாமிஜியை வணங்கி இந்த வாய்ப்பினை தந்த இந்த அருமையான தருணத்திற்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.